இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். முதலில் வாக்கு திருட்டின் மூலம் ஆட்சிக்கு பாஜக வந்திருப்பதாக சொல்லப்படக்கூடிய பீகார் மாநிலத்தில் பாஜக கட்சியை சார்ந்த ஒரு நபர் பதவி பிரமாணம் செய்யக்கூடிய காட்சி இன்றைக்கு உலகம் முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கிறது. மோடியால், அமித்ஷாவால், RSSால் என்ன ஆகிறது நம்முடைய இந்தியா அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் பாருங்கள். முதல்ல அந்த வீடியோ பாருங்கள்.
अरे अभी और मैं भारत की प्रभुता।
बोले सर, बोलिए तो।
अच्छा बोलो बोलो बोलिए। मैं भारत की प्रभुता
मैं भारत के प्रभुता और अखंडता रखूंगी
और अखंडता अक्षुण्ण रखूंगी तथा जिस पद को ग्रहण करने वाली हूँ।
सर सब बोल दिए सर।
अच्छा ठीक है, उसके कर्तव्यों का श्रद्धापूर्वक निर्वहन करूंगी।
अब दोबारा बोलिए।
हाँ ठीक है, आ जाइए।
हाँ बोले जाओ। हाँ। तथा जिस पद को मैं ग्रहण करने वाली हूँ उसको कर्तव्यों का श्रद्धापूर्वक निर्वाह करूंगी।
निर्वहन करूंगी। चलिए
सर चार बार बोलवावल गई।
अरे अभी और मैं भारत की प्रभुता।
बोले सर, बोलिए तो।
अच्छा बोलो बोलो बोलिए। मैं भारत की प्रभुता
मैं भारत के प्रभुता और अखंडता रखूंगी
और अखंडता अक्षुण्ण रखूंगी तथा जिस पद को ग्रहण करने वाली हूँ।
सर सब बोल दिए सर।
अच्छा ठीक है, उसके कर्तव्यों का श्रद्धापूर्वक निर्वहन करूंगी।
अब दोबारा बोलिए। हाँ बोले जाओ।
हाँ ठीक है, आ जाइए।
हाँ। तथा जिस पद को मैं ग्रहण करने वाली हूँ उसको कर्तव्यों का श्रद्धापूर्वक निर्वाह करूंगी।
निर्वहन करूंगी। चलिए
सर चार बार बोलवावल गई।
அதாவது பீகாரில் பாஜகவினுடைய ஒரு எம்எல்ஏவினுடைய நிலைமையை பாருங்கள். அப்படி என்றால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. பீகாரில் இன்றைக்கு ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் பாஜக ஆட்சிக்கு வந்தவர்கள் இப்போ ஏறத்தாழ 10 வருடங்கள் 15 வருடங்கள் ஆக போகிறது. எத்தனை ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கின்றன? பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கு நிலைமை என்ன? அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான மற்றொரு விஷயம் என்பது கல்வி வளர்ச்சியில் பீகார் என்ன சாதித்திருக்கிறது பாஜக ஆட்சியில்? இதெல்லாம் கேட்கப்பட வேண்டிய கேள்வி இல்லையா? ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறதான் ஒரு மிக முக்கியமான செய்தி. உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை பள்ளிக்கூடங்கள் யோகி ஆட்சி வந்ததற்கு அப்புறம் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது? இவங்க தினமும் பத்திரிகைகளில் பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் ராமர் கோயில்னு விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? ஆனால் எத்தனை பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடப்பட்டன? பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் ஏன் கல்விக்கு இவ்வளவு பெரிய அவல நிலை?
ஏன் கல்வி கற்பது அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பாஜக கவனம் செலுத்தாமல் இருக்கிறார்கள்? ஏனென்றால் RSS காரனுக்கு நல்லா தெரியும், பிள்ளைகள் படிக்க ஆரம்பித்தால், கல்வியை கொடுத்தால் என்னவாகும் அப்படிங்கிறது. கல்வியை கொடுத்தால் RSS இங்கே இருக்காது, பாஜக இங்கே இருக்காது. ஏன்னா இவர்களுடைய பித்தலாட்டம். 15 லட்சம் போடுவேன்னா ஒருத்தன் நம்புவானா? நம்புவானா? 50 ரூபாய்க்கு பெட்ரோல் தரேன்னு சொன்னால் நம்புவானா? நம்ப மாட்டான். ஆனால் இதெல்லாம் சொல்லித்தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா EVM இருக்குது, வாக்கு திருட்டு இருக்குது, நிறைய நம்ம பேசிட்டு போகலாம். ஆனால் கல்வியில் தொடர்ந்து இவர்கள் கை வைக்கிறார்கள். அதனால தான் கல்வியில் மேம்பட்டு இருக்கக்கூடிய 2 மாநிலங்கள், கேரளா ஒன்று, தமிழ்நாடு ஒன்று, முழுக்க முழுக்க பாஜக RSSஐ துரத்தி அடிக்கிறது. ஏன் திருப்பரங்குன்றம் என்கிற ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் RSS காரன் கையில் எடுக்கும்போது அதை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அடித்து துரத்தி விரட்டுகிறார்கள். I will face it அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்மையான அதிகாரி தமிழ்நாட்டில் சொல்கிறான். யாரை பார்த்து? RSS காரனை பார்த்து, நீ நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்கிறான். இந்த துணிச்சல் அவனுக்கு கொடுத்தது யாரு? அவன் படித்த கல்வி கொடுத்தது. சிந்திப்பதற்கான கல்வி அவனுக்கு தமிழ்நாட்டில் கிடைக்குது, அவனுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கிறார்கள் இல்லையா? சிந்திப்பதற்கான இடமாக தமிழ்நாடு மாற்றப்பட்டிருக்கிறது, கேரளம் மாற்றப்பட்டிருக்கிறது. அதனால இங்கே RSSக்கு வாய்ப்பு இல்லை, பாஜக அவருக்கு வாய்ப்பு இல்லை, ஒருபோதும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தெரியும். ஆனாலும் அதனால தான் தமிழ்நாட்டில் கல்வியில் RSS காரன் கை வைக்கிறான். இங்கே பிள்ளைகள் படிப்பதற்கான பணம் கேட்டால், நம்ம கொடுத்த பணத்தை கேட்டால் அவன் நீ இது நான் சொல்கிறதெல்லாம் கேளு, கேட்டால் தான் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை பல்கலைக்கழகங்களில் இன்னைக்கு கவர்னர் வந்து தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய மசோதாவில் கையொப்பம் போடாததுனால எத்தனை பல்கலைக்கழகங்கள் எவ்வளோ பெரிய சிக்கலில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நீட்டை எதுக்காக கொண்டு வந்தான்? இன்றைக்கு நீட்டு கொண்டு வந்ததுக்கு அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள், அதிகமான பாதிக்கப்படக்கூடிய பிள்ளைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கா இல்லையா? ஏன் அவன் சொல்றான், அவன் நினைக்கிறான் RSS காரனுக்கு ஆரம்பம் முதலே இது படிப்பு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமானதுதான், மற்றவன் படிச்சா காதுல ஈயத்தை ஊத்து, இது அவன் எழுதி வச்சிருக்கிறது. மற்றவனுக்கு கல்வி கொடுக்காத, அவனை எதையும் பண்ண விடாத, அவன் என்னைக்குமே அடிமையாக இருக்கணும். வேணும்னா நீ வீரமானவன்னு வச்சுக்கோ, ஆனா அறிவு வந்துடக்கூடாது, நீ புத்திசாலி ஆயிடக்கூடாது. நீ வீரமானவன்னு வச்சுக்கோ, நீ அப்படியெல்லாம் நீ வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அறிவு என்றைக்கு நாங்கள் தான் பெரிய மூளை படைச்சவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்றான். அதனாலதான் சம்புகனுடைய தலை அறுக்கப்பட்டது, ஏகலவியனுடைய கட்டை விரல் தானமாக எடுக்கப்பட்டது. எங்கெல்லாம் கல்வி கேட்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் கல்வி வேணும்னு சொல்றாங்களோ அங்கெல்லாம் RSS புகுந்து அதை இல்லாமலாக்குவதற்கான முயற்சி செய்வார்கள். இவர்கள் கல்விக்கூடங்களை இல்லாமலாக்கி கொண்டிருப்பார்கள், கல்வியை இல்லாமலாக்கி கொண்டிருப்பார்கள். இதுதான் RSS. இதன் மூலமாக அவர்களுடைய சித்தாந்தம் வேறுபிடிப்போடு இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீ வளர்ச்சின்னு கொஞ்சம் பேசியிருக்கலாம் இல்லையா? 10,000 ரூபாய் கொடுத்த, வாக்கு திருட்டு நடத்தின, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்ட, இனி அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை, இதோ மீம்ஸ் போடுறாங்க இல்லையா? இப்போ ஓட்டு ரிசல்ட் வந்து அடுத்த நாளே மற்ற மாநிலங்களுக்காக அவங்க கிளம்ப வேண்டியதான். இதுதான் சூழல்.
இதான் மோடியினுடைய ஆட்சியினுடைய சாதனை, அமித்ஷாவினுடைய சாதனை. விஸ்வகுருவும் 56 இன்ச்சு எல்லாம் சேர்ந்து எந்த அளவிற்கு அந்த பீகார் மண்ணை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அப்போ இப்படிப்பட்டவர்களை எம்எல்ஏவா தேர்வு செய்கிறதுங்கிறது, நீங்கள் ஏராளமான குற்றப்பின்னணி உள்ளவர்கள், ஏராளமான வழக்குகளை சந்திக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியான நபர்களை தேர்வு செஞ்சு பாஜக வந்து கட்சியில் இணைச்சு வந்து சீட்டு கொடுத்துருக்கிறான். அதெல்லாம் நமக்கு தெரியும். பீகாரில் தான் இந்தியாவிலேயே அதிகமான கிரிமினல்கள் போட்டியிடக்கூடிய மாநிலம். இப்படிப்பட்ட மண்ணாக இருந்தால் மட்டும்தான் பாஜக வளர்ச்சி அடைய முடியும். அதனால் அதை பத்திரமா பாதுகாக்கிறாங்க. அதற்கு உதாரணம் தான், அதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த வீடியோ. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.